மா, உனக்கு வந்து
Check, hello, hello. Check, check, check.
தேவலோகத்தில் இருக்கிற முருகப்பெருமான் தான் வந்து பொருத்தமா இருக்கு பார்த்துட்டு. அப்போ வள்ளி வந்து அத நினைச்சு பாக்குற அப்படி எப்படின்ட்டு அந்த நிகழ்வு எப்படின்னா, இப்போ இந்த கும்மியில பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து எப்படின்னா, இப்போ இது நம்மளோட முன்னோர்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த கும்மியை வந்து எதுக்காக இந்த கும்மி பண்ணாங்கன்னா, இப்போ காடுகள் எல்லாம் நம்ம வேலை செய்யறோம், அன்னைக்கு பொழுதுபோக்கெல்லாம் எதுவும் கிடையாது, டிவியோ வேற எதுவும் இல்லை. அன்னைக்கு வந்து நம்ம வந்து புத்துணர்ச்சியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து இந்த கும்மி வந்து பண்ணாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், முதல்ல ஆண்கள் மட்டுமே தான் அந்த கும்மியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா வள்ளி கும்மி பூரா பெண்கள். எங்க குழுவிலேயே ஏழாயிரம் பேர்த்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் பேர் பெண்கள், ஆயிரம் பேர் தான் ஆண்கள் இருக்கிறாங்க. அப்படி இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் பெண்கள் இருக்கிறாங்கன்ட்டு. இந்த கும்மி வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் மருத்துவர்களாக இருந்தா தெரியுங்க. ஒரு மனிதனோட இடது பாகங்களெல்லாம் வேலை செய்யணும்னா வலது மூளை வேலை செய்யணும், வலது பாகமெல்லாம் வேலை செய்யணும், இடது மூளை வேலை செய்யணும். இந்த கும்மியில பார்த்தீங்கன்னா வலது கை எடுத்தா இடது கால் வைப்பாங்க, இடது கால் எடுத்தா வலது கை வைப்பாங்க. அப்போ மூளையோட வேலை வந்து சமப்பாடா இருக்கும். அதை நம் முன்னோர்கள் அன்னைக்கே கணிச்சு தான் இந்த கும்மியை வந்து பண்ண சொன்னாங்க. அப்போ அதே மாதிரி கை கொட்டுறது, இப்போ நீங்க எல்லாம் மெய் மறந்து உட்காந்துட்டீங்க, இதுலயும் நிறைய விஷயம் இருக்கு. இப்போ கை வந்து உடம்புல எல்லா பாகத்துக்கும் ஒரு பேர் இருக்குது. ஆனா அந்த கைக்கு என்ன சொல்லுவோம், இந்த இடத்துக்கு உள்ளங்கைன்னு சொல்லுவோம். எல்லா பாகத்துக்கு வந்து ஏன் இந்த இடத்துக்கு மட்டும் உள்ளங்கைன்னு சொல்றோம்னா, இந்த எல்லாரும் ஒரு மட்டும் கை தட்டி பாருங்க, ஒரு நிமிஷம் கை தட்டுங்க, பாக்குறவங்க எல்லாம் பாருங்க. இப்படி கை தட்டையில நம்ம முகம் வந்து சிரிக்கும், நீங்களே உணர்வீங்க. அப்போ ரெண்டு உள்ளங்களை வந்து உற்சாகப்படுத்துறதுனாலதான் அந்த கை கொட்டுறதுங்க. இதை பார்த்துட்டு தான் வெள்ளைக்காரன் வந்து என்ன பண்ணிட்டான்னா, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வச்சுக்கோங்க, கிளாப் கிளாப் அப்படிம்பா. அப்ப வந்து என்னன்னா அந்த கை தட்டுறவங்களும் உற்சாகம் அடைவாங்க, கை தட்டு வாங்குறவங்களும் உற்சாகம் அடைவாங்க. அதனாலதான் நம்ம பெரியவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை கணிச்சு இது கொட்டுறதுன்னு சொன்னாங்க. குமியில கீழே ஒரு கொட்டு, மேல ஒரு கொட்டு, கொட்டுனா அந்த சலுப்பு வந்து தீர்ந்துரும், உள்ளம் உற்சாகம் அடைஞ்சிட்டே இருக்கும். மூளைக்கு பயிற்சி, முன்னும் பின்னும் கால் வைக்கல. அதே மாதிரி பண்ணாங்க பண்ணாங்க வந்துன்னா ஒரு பண்ணாங்க ஃபுல்லா பாடையில மூச்சு எவ்வளவு தூரம் உள்ள எடுப்போமோ அவ்வளவு தூரம் உள்ள எடுத்து மூச்சை வெளியே விடுவோம். அப்போ அது பிரீத்திங் எக்ஸசைஸ். இப்போ இன்னைக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பக்கம் போறோம். பிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு ஒன்றுக்கு ஜிம்முக்கு போறோம், அப்புறம் நம்ம வந்து மூச்சு பயிற்சிக்குன்னு ஒன்று போறோம். உள்ள உற்சாகப்படுறதுக்கு ஏதாவது நல்ல விஷயங்களை போய் பார்க்குறோம். ஆனா இதையெல்லாம் அன்னைக்கே கணிச்சு இதை மூணையும் கொண்டாந்து அந்த வள்ளி கும்மிங்க. அதனால நீங்களும் உற்சாகம் அடையணும், இவங்களும் உற்சாகம் அடையணும். ஒவ்வொரு பாடல் முடிஞ்சதையுமே நீங்க பலமா கைதட்டினா கிழக்கு குமார வளையத்துக்கு கேட்கணும். அவ்வளவு தூரம் நீங்க கைதட்டணும். என்னமோ கைதட்டு சத்தம் மட்டும் பட்டாசு சத்தம் மாதிரி கேட்குது அப்படின்னு. அப்போ போறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த கும்மியாடுற அளவு உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும். கண்டிப்பா செஞ்சிடலாங்களா? சரி, இவ்வளவு நேரம் ஆடினதுக்கு ஒரு பலமா ஒரு கை தட்டிட்டு அப்புறம் ஆரம்பிச்சுக்கலாங்க. பாருங்க, நான் குமாரபாளையம் தான் கேட்டேங்க, குன்றத்துக்கே கேட்கும் போல் இருக்குது. அவ்வளவு நல்ல சவுண்டா இருக்கு. சந்தோஷங்க.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை தன்னானே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
தைதை கல்யாணம் செய்திடம்மா அந்த கந்தவடி வேலனையே.
தைதை கந்தவடி வேலனியே நீ தேடியே மணந்து கொள்வாய்.
தைதை கழுகுமலை கன்னி மாறி நீயும் கந்த சுடர் வேல நம்மா.
தைதை தென்னிலே தலை குளிரவே நீ தென்பழனி வேலனம்மா.
தைதை பாலினிலே தலை குளிரவே நீயும் தென்பழனி வேல நம்மா.
தைதை தென்பழனி வேலனையே நீ தேடியே மணந்து கொள்வாய்.
தைதை போம் போம் நாரதரே சுய புத்தி உனக்கில்லை சொன்னாய்.
தைதை நாரதர் கழகமெங்கோ அங்கு நன்மையிலே முடியும் ஐயா.
தைதை மல்லிகை பூ போட்டுமே உனக்கு மஞ்சளிலே நீராட்டியே.
தைதை தென்பக பூ போட்டுமே உனக்கு செந்தமிழில் தாளாட்டியே.
தைதை கால் சிலம்பு தாரும் பெண்ணே நான் கனமதுரை சென்று வாரேன்.
தைதை மணிசிலம்பை தாரும் பெண்ணே நான் மாமதுரை சென்று வாரேன்.
தை தை பாசா பலிக்குதாடா இங்கே பழைய ஞாபகமாகுதடா.
தைதை கோதையத்தான் புலம்பும் சத்தம் அந்த கோட்டைக்கு கேட்கலையோ.
தைதை தொட்டாமணக்குதடே இங்கு சோலையாக என்ன இட்டு.
தைதை பத்து வித அறிவழகி அவள் தன்னிலியா தன்னழகி.
தைதை விந்தை மதியலை நீயும் விவரமுள்ள பெண்மணியே.
தைதை சித்திரம் விளக்கையிலே அவள் தையிலையா தன்னழகி.
தைதை பத்து வித பெயரழகி இவள் காரிலியான் தன்னழகி.
தைதை நாரதர் கழகமெங்க அங்கு நன்மையிலே முடியும் ஐயா.
தாம் தையதத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.